ஓமரஹரா
ஓஹே
ஓம்
ஓமரகரா அரே ஓமோ.
அம்மா ஆதிசகாயம் அம்மா அதிகாரம் கொண்டவாளே.
அம்மாதிதகாயமம்மா எங்கள் அதிகாரம் கொண்டவாளே.
அம்மா தேவி சகாயம் அம்மா
ஓஹே
எங்கள் திரிபுர சுந்தரிய.
அம்மா தேவி தகாயமம்மா எங்கள் திரிபுர சுந்தரியே. ஓமோ ஓமோ
உக்ரமிகு அக்னி ஸ்வரூப வடிவமாகி ஓங்கார ரூபமாகி ஒளியாகி வெளியாகி உதயகிரி மீதினில் உதிக்கின்ற தெய்வமாகி சகல புவனங்களும் தானாகி நின்றதொரு சச்சுதானந்தமயமாய் சாயோக சாமீப சாரூப சாயுச்ச சகல சூட்சமதாரியாய் விக்ர சிவலிங்க வடிவாகவும் மிகுந்த சதுர்வேத அந்த முக்தி முதலாய் வெகு கோடி காலங்கள் உன்னையே நம்பினேன் வேதனே பரநாதனே.
அஹே அஹே ஓஹே அஹே ஓஹே ஆமா
சுக்ர கம்பீர பரிபூரண விலாசனே சுயம்புரத மீதேறிமே துலங்கு கதிர் மதியன விளங்கு சிவசங்கர எங்கள் சூரிய நாராயண சுவாமியே.
அஹே அஹே சுவாமியே ஓமோ
ஓதி வைத்த என் குருவை ஒரு நாள் நான் மறவேன், சொல்லி வைத்த என் குருவை சொற்பானத்தில் யான் மறவேன், கற்பித்த என் குருவை கனவிலையும் யான் மறவேன், என்னை பாட வைத்த என் பிதா சண்முக குருவை சண்முக குருவை பல நாளு நான் மறவேன்.
அஹே ஆமாங்க ஆமாங்க.
குருவை வணங்கி வந்தேன், குரு பூஜை செய்து வந்தேன்.
அஹே. அஹே.
யாரை வணங்குவன்கான் என் அமர்ந்த சிந்தையிலே, எவரை வணங்குவன்கான் ஏழை எந்த பந்தியிலே.
ஓஹே. ஆமாங்க ஆமாங்க.
வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம், வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் அமலரால் நோக்குண்டாம்.
அஹே. ஓஹே.
மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பா திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு.
அஹே. நமக்கே. ஓமோ.
ஐந்து கரத்தனை ஆணை முகத்தனை இந்தி இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே.
ஓஹே. அஹே. ஓஹே. போற்றுகின்றே. ஓமோ.
வெள்ளைகளை உடுத்து வெள்ளை பணி பூண்டு வெள்ளை கமலத்தில் விற்றிருப்பாள் வெள்ளை வெள்ளை அரியாசனத்தினில் அரசரோடு எனக்கு சரியாசனம் தருகின்றேன்.
அஹே. ஆமாங்க. அஹே.
சரியாசனம் அரசரோடு எனக்கு அரியாசனத்தில் தருகின்றேன்.
ஓஹே.
சரஸ்வதி போற்றி போற்றி.
போற்றி.
ஹர ஓம் கணபதி வருக வருக, ஓங்கார கணபதி வருக வருக.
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 ஆம் கணபதி வருக வருக, அலங்கார கணபதி வருக வருக.
ஆம் கணபதி வருக வருக, அலங்கார கணபதி வருக வருக.
ரீம் கணபதி வருக வருக, ரீங்கார கணபதி வருக வருக.
ரீம் கணபதி வருக வருக, ரிங்கார கணபதி வருக வருக.
ஸ்ரீம் கணபதி வருக வருக, சிங்கார கணபதி வருக வருக.
ஸ்ரீம் கணபதி வருக வருக, ரிங்கார கணபதி வருக வருக.
சக்தி கணபதி வருக.
வருக.
சங்கர கணபதி வருக வருக.
சக்தி கணபதி வருக. எங்க சங்கர கணபதி வருக வருக.
முக்தி கணபதி வருக.
வருக.
மூல கணபதி வருக வருக.
முத்தி கணபதி வருக. எங்க மூல கணபதி வருக வருக.
திருக்கோடி கணபதி வருக.
வருக.
தெய்வீக கணபதி வருக வருக.
கோடி கணபதி வருக. எங்க தெய்வீக கணபதி வருக வருக.
மண்ணும் கணபதி வருக.
வருக.
பொன்னும் கணபதி வருக வருக.
மண்ணு கணபதி வருக. எங்க பொண்ணு கணபதி வருக வருக.
ஓம் கணபதி மகா கணபதி முக்தன் உடையான் முஷிக வாகன சர்க்கரை பால் பழம் நான் உனக்களிப்பேன். அத்தி முகவா ஆறுமுகன் துணைவா வித்தை எனக்கு விளங்கும் பொருளே. சுதபரிபூரணா சுவாமி விநாயகம் ஐந்தெழுத்தோதி அரணடி வணங்கி நெஞ்சினில் உதித்த நால்வகை சாஸ்திரம் வித்தை எனக்கு விளங்கும் பொருளே. மாதவன் மருக மகா கணபதி மகா கணபதி.
ஓம் கணபதி வருக வருக. ஓங்கார
கணபதி வருக வருக. ஓம் கணபதி வருக வருக. ஓங்கார கணபதி வருக வருக.
அப்படியாக எந்த இடத்திலே எந்த நிகழ்ச்சிகள் செய்வதென்றால் முழுமுதற் கடவுளாய் விளங்கும் கணேச பகவானை நினைத்து வழிபட்டார் அந்த நிகழ்ச்சி சீரும் சிறப்புமாக முடியும் என்பது ஆன்றோர் முதியோர் பெரியோர் வாக்கு.
ஓஹே ஓஹே ஆமாங்க.
அத்தகையார் போலே இது மங்களகரமான இது விஸ்வாவசு வருடம் ஆனி மாதம் 14ஆம் தேதி சனிக்கிழமை இன்றைய தினம் இது பொத்தேரி மகாஸ்தலம் என்று சொல்லக்கூடிய இந்த மகாஸ்தலத்திலே சீரோடும் சிறப்போடும் பேரோடும் புகழோடும் வாழ்ந்து கொண்டிருந்த இன்னும் சிவத்திரு கண்ணன் ஐயா இன்னும் நலமுடன் அன்னம்மாள் அவர்களுடைய இல்லடத்திலே இன்னும் சிவத்திரு கண்ணன் ஐயா அவர்கள் இன்னும் நலமுடன் அன்னம்மாள் என்று சொல்லக்கூடிய அம்மையாருடைய இல்லடத்திலே செத்தவர்கள் மாண்டவர்கள் சிவபதிய போனவர்கள் மாண்டு மடிந்தவர்கள் மன்னன்பதி போனவர்கள் பூவாடகாரிக்கும் இல்லடத்து குலதெய்வமாக விளங்கக்கூடிய முனியேஸ்வர சுவாமிக்கும் தேவாதி தேவர்கள் யாவற்றுமான பேருக்கும் சம்பிரமான பூஜை.
அஹே ஓஹே அஹே ஆமாங்க ஆமாங்க.
நாளை தினத்திலே கங்கை திரட்டுதல் விழா. அந்த கங்கை திரட்டுதல் விழாவை முன்னிட்டு இன்றைய தினத்திலே தேவாதி தேவர்கள் யாவற்றுமான பேர்களும் இந்த பதிமுகத்திலே வந்து அமரும்படியாக அப்படியாக முழுமுதற் கடவுளாய் விளங்கும் கணேச பகவான் இந்த பூஜைக்கு அதிகாரமாக இந்த கிராமத்திற்கு அதிகாரியாக விளங்கக்கூடிய கிராம தேவதை செல்லியம்மனுடைய அருளாலும் நமக்கெல்லாம் வரங்களை வாரி வழங்கிக் கொண்டிருக்கின்ற சித்தாத்தூர் மகாஸ்தலத்திலே அமர்ந்து நடுவீதியிலே அமர்ந்து வரங்களை வாரி வழங்கிக் கொண்டிருக்கின்ற முத்துமாரி அம்மனுடைய அருளாலும் குலதெய்வமாய் விளங்கக்கூடிய முனீஸ்வரனுடைய அருளாலும் இந்த பூஜை சிறப்புற்றோங்க அவர்களை முன்னே வைத்து இந்த பூஜை நடைபெற உள்ளது.
ஆமாங்க
அப்படியாக தேவர்களை அழைக்கும் பொருட்டாக முழுமுதற் கடவுளாய் விளங்கும் கணேச பகவானை தியானம் செய்தோம். வந்து பதியமரவாழ் மேடை பூஜை கொள்ள அப்ப உன்னை நினைக்கும் வேளை யாரை நினைக்க வேணும்?
ஓஹே மதுரவார்கருள்வாய் போற்றி மரகதே குன்றே போற்றி.
ஆமா
மதுரவார்கருள்வாய் போற்றி மரகதே குன்றே போற்றி.
ஆமா
பதுமத்தில் அமர்ந்தாய் போற்றி பரபிரமே சொருதி போற்றி.
ஆமா
குதூகலமாய் விளங்கும் எங்கே குணக்கடலாலே போற்றி.
ஆமா.
சதுர்முகன் தேவி ஞான சரஸ்வதி தாயே போற்றி போற்றி.
அம்மா வாணி கலை வாணியம்மா வாழ்மறையோ தேவியாளே.
வாணிகலை வாணியம்மா வாழ்மறையோ தேவியாரே.
வாணி கலை வாணியம்மா வாழ்மறையோ தேவியாளே.
வாணிகலை வாணியம்மா வாழ்மறையோ தேவியாரே.
சக்தி கலை வாணியம்மா சதுர்முகனம்மா பாரியாளே.
சக்திகலை வாணியம்மா சதுமுகனா பாரியாரே.
பூவில் நல்ல அவதரித்த பூமகளே அம்மா கலைவாணி.
புவி நல்ல அவதரித்த பூமகளே கலைவாணி.
மலரில் நல்ல அவதரித்த மலர் மகளே அம்மா கலைவாணி.
மலரி நல்ல அவதரித்த மலர் மகளே கலைவாணி.
மணிவண்டா மறையாளே வேதனுக்கு பாரியாளே. மணி தண்டா மறையாளே தாயே கலைவாணி. அம்மணி வந்து உபாதிய மரவாழ்மேடை பூஜை கொள்ள பிரம்மனோ சரஸ்வதி உம் பிரியமுடன் வந்தம்மாரே.
ஆமாங்க.
ஆலானோ தேவியுமாய் அன்புடனே பதியம்மாரே. பூவாட பூஜையில பொருந்தும் அம்மா கலைவாணி. அம்மா மலர்வாட பூஜையில மாதாரசனி அம்மாரே. அம்மா உன்னை நினைக்கும் வேளை யாரை நினைக்க வேணும்?
நீலச்சிகண்டியில் ஏறும் பிரான் எந்த நேரத்திலும் கோலக்குரத்தியுடன் வருவான்.
ஆமா ஆமா ஆமா.
குருநாதன் சீலத்தை மெல்ல தெளிந்து அறிவார் சிவயோகிகளே.
காலத்தை வென்றிருப்பார் மறிப்பார். வெறும் கர்மிகளே கர்மிகளே.
சரவண பொய்கையிலே சண்முகனாய் பிறந்து,
சரவண பொய்கையிலே சண்முகனாய் பிறந்து,
சண்முகனாய் பிறந்து,
சண்முகனாய் பிறந்து,
சகல கலை ஞான வேத சாஸ்திரங்கள் உணர்ந்து,
சகல கலை ஞான வேத சாத்திரங்கள் உணர்ந்து,
அம்மை காமாட்சி தேவி அருமை பாலனாக,
அம்மை காமாட்சி தேவி அருமை பாலனாக,
அருமை பாலனாக,
அருமை பாலனாக,
அவன் எங்கும் புகழ் படைத்து ஆறுமுகமாக,
அவனை எங்கும் புகழ் படைத்து அறுமுகமாக,
கரத்தில் சக்தி வேல் பிடித்த கந்தவடி வேலன்,
கரநிலத்தி வேல் பிடித்த கந்தவடி வேலன்,
கந்தவடி வேலன்,
கந்த வடிவேலன்,
அவர் காணமையில் ஏறி விளையாடும் சிவபாலன்,
கானமயில் ஏறி விளையாடும் சிவன் பாலே.
ஆரோ சிவபாலன்
வள்ளி தெய்வ யானையுடன் வடிவேலர் வந்த மர, புள்ளி மயிலே ஹரி புண்ணியனார் வந்த மர, பூவாடை பூஜையில பொருந்தும் ஐயா சுப்பிரமணிய, மலர்வாடை பூஜையில மன்னவானார் வந்த மர, அப்ப நீ பச்சை மயிலே ஹரி பண்புடானே வந்த மர, அவ உன்னை நினைக்கும் வேளை யாரை நினைக்க வேணும்?
அஹே அஹே ஓஹோய் அஹே அஹே
பூதலம் நிறைந்த தோளா புவிதனை கலந்த மாயா வேதநாராயணன் மூர்த்தி வித்தகா விண்ணோர் போற்றும் ஸ்ரீதர முகுந்தா கண்ணா திருப்பதி மலைமேல் வாழும் மாயவா வெங்கடேசா வந்தன்னை ரட்சிப்பாயே.
ஓஹே அஹே அஹே சிப்பாயே
அரயம் பெரும் மாழக வண்ணம் ஏழுலகை அளந்த மாயமா,
எம்பெருமாயகவண்ண ஏழுலகே நந்தமயா,
எம்பெருமாழக வண்ணம் ஏழுலகை அளந்த மாயமா,
எம்பெருமாயகவண்ண ஏழுலகே நந்தமயா,
அப்ப கும்பரத்ன மணிமார்பா மணிமார்பா துவாரக புரிவாசா புரிவாசா
அரகர ஓம் கும்பரத்த மணிமார்பா மணிமார்பா,
தேவதேவா
புரிவாதா புரிவாதா,
மங்கையர்க்கு அனுகூலம் மாய கிருஷ்ண ரகுராம,
மங்கையக்கு அனுகூல மழகிருஷ்ண ரகுராம,
ஆளிலை மேல் பள்ளி கொள்ளா பள்ளி கொள்ளும் ஆதி மூல கேசவாரே கேசவாரு
அரகர ஓம் அதிலே பள்ளி கொள்ளும் பள்ளி கொள்ளும்
ஹரஹர ஓம் ஓம்.
ஆதிமூல கேசவரே கேசவரே.
என்ன அவதார புருஷனாக விளங்கக்கூடிய ஸ்ரீமன் நாராயணமூர்த்தி,
ஓஹோ
எல்லாம் வல்ல தேவதையாக விளங்கக்கூடிய பராசக்தியின் அண்ணன் அப்பேற்பட்டவர் தங்கையினுடைய கொலுமுகத்தில் வந்து அமரும்படியாக தியானம் செய்யும் பொருட்டாக அன்னார் அவர்கள் ஓடி வந்து விளையாடி வாக்கு கொடுத்த ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
ஆமாங்க ஆமாங்க.
அப்பேற்பட்ட துளசி மணி மார்பா
ஓஹோ
அப்ப அவனை பேரையிட்டு எம்பெருமாள் நான் அழைத்து அப்ப பிரியமுடன் மாயவா வாங்க ஐயா
நானாழைக்கு அப்பா உன பேரே நான் அழைக்க பெரியவரே வரும் ஐயா.
ஹரஹர அப்ப வர்ணித்து மாயவா நான் அழைக்க அப்ப வடிவழகா பெருமாளே வாங்கலையா
நான் அழைக்க அப்பா உன வர்ணித்தே நான் அழைக்க பரிவழகா வரும் ஐயா.
ஹரஹர. அப்ப ஏழுமலை ஏழுமலை வெங்கடேசா எழுந்து வர எழுந்து வர வேலை ஐயா.
வெங்கடேசா வெங்கடேசா
ஹரஹர.
ஐயா.
அப்ப மாயவனே ரகுராமா மன்னவனே வாங்கலையா.
மலவன ரகுராமா மன்னவன வாரும் ஐயா.
உங்க பாதம் பாணிந்தாரையா பரந்தாமா வாங்கலையா.
பாதம் பணிந்தாரையா பரந்தாமா வாரும் ஐயா.
அப்ப உன்னை போல தெய்வம் ஐயா உலகத்திலே கண்டதில்லை.
உன்னை போல தெய்வம் ஐயா உலகத்திலே கண்டதில்லை.
அப்ப தச அவதாரா தவமழகா ஓடி வாவா.
தசாவதார தவமழகா ஓடி வாவா.
இத வாராரிதோ வாராரிதோ வாராரிதோ.
ஏ வாராரிதோ
அப்ப வடிவ நல்ல வடிவ வடிவ அழகா
அப்பா இவ வாராரிதோ வாராரிதோ நீ வடிவழகா வாராரையா.
ராமா ஐயா அவதார புருஷன் ஐயா ஆண்டவனார் வாராரிதோ.
அவதார புருஷன் ஐயா ஆண்டவனோ வாராரையா.
எங்கோ நிறைந்தவரா எங்கள் குலநாயகமாமா.
எங்கோ இருந்தவரா எங்கள் குலநாயகமா.
ஐயா தசரத ராமன் ஐயா தவமழகா ஓடி வரவன்.
தசரத ராமனையா தவமழகா ஓடி வாவா.
ஐயா அயோத்தி ராமனையா ஆண்டவனார் வாராரிதோ.
அயோத்தி ராமனையா ஆண்டவனோ வாராரையா.
அயோத்தி ராமனையா ஆண்டவனார் வாராரிதோ.
அயோத்தி ராமனையா ஆண்டவனோ வாராரையா.
அப்ப மொண்டி மூடங்கள் எல்லாம் மண்டி இட்டு ஏறும் மலை
மொண்டி ஊரங்கெல்லாம் மண்டியிட்டு ஏறுமலை.
குணர் கூருடர்
குண குருடரெல்லாம் கோல் போட்டு ஏறுமலை.
கோல் போட்டு ஏறும் மலை தப்ப கொட்டி முழங்கும் மலை
தப்ப கொட்டி முழங்கு மலை.
பாடும் மலை
அத கவி பாடு மலை.
அதற்கவி பாடும் மலை.
அத கவி.
அப்ப இந்த